வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழக அரசால் நேற்று ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணை யாருக்கு அப்படின்னு சொன்னால், தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை அறிமுகம் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு அரசாணை வெளியிட்டு இருந்தாங்க. இதில் எவ்வளோ மதிப்பெண்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5% 10% வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மதிப்பெண்கள் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுப்பாங்க. நண்பர்களே, இது PGTRBக்கு பொருந்துமா? அதாவது அந்த மதிப்பெண்கள், அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் PGTRBயில் மாற்றுத்திறனாளிகளுக்காக பணியாற்றும் இவங்களுக்கு பொருந்துமா அப்படின்னா, அதை பற்றி அரசாணையில் அவங்க எதுவுமே சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், TNPSC உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளில் இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை நாங்கள் கொடுக்குறோம், அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது டெட்டுக்கு இது பொருந்துமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க டெட்டுக்கும் இது பொருந்தாதுன்னு சொல்லி அவங்க டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க. டெட்டுக்கு இது பொருந்தாது, தகுதி தேர்வுக்கு பொருந்தாது, TNPSC உள்ளிட்ட அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை செல்லும் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு அரசாணை வெளியிட்டு இருந்தாங்க நண்பர்களே. இது நமது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் PGTRBக்கு இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை பொருந்துமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு பதிவு பண்ணியிருக்கிறேன். நண்பர்களே, மீண்டும் சொல்கிறேன் பாருங்க, PGTRBக்கு அவங்க எதுவும் சொல்லலை, சரிங்களா? மேபி அரசாணை முழுமையாக வெளியிடும்போது அதில் ஏதாவது இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். தற்போது நேற்று நியூஸ்லலாம் போயிட்டு இருந்தது. அப்படி போயிட்டுருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, TNPSC உள்ளிட்ட போட்டித் தேர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம அந்த அரசாணை வெளியிடும்போது, அரசாணை வரும்போது நம்ம அதில் பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம PGTRBக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. ஆனால் தகுதி தேர்வுக்கு அவங்க டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க, சரிங்களா? தகுதி தேர்வுக்கு டைரெக்டாக சொல்லிட்டாங்க. அதால் தகுதி தேர்வில் அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை இல்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்குங்க. நிச்சயம் இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தற்காலிகமாக பணியாற்றி வருகின்றனர். இது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மேலே தூக்கி விடுறதுக்கான ஒரு படிக்கட்டு மாதிரியாக செயல்படும் அப்படின்ற மாதிரி தான் நாமளும் இந்த பதிவில் பதிவு பண்ணுற நண்பர்களே. அடுத்து பார்த்திங்கன்னா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய சலுகை அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நாமளும் அரசாங்கக்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கின்றோம். ஏன்னா வந்து ரொம்ப நாள் வந்து அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வராங்க. ஸோ இன்னும் வந்து வேறு என்னென்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி நாமளும் கோரிக்கை வைக்கின்ற நண்பர்களே. இந்த ஒரு பதிவுடைய நோக்கம் pgtrb-க்கு இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் சரிபடுமா இல்லை இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி தான் நம்ம பேசணும். ஜிஓ முழுமையாக வரட்டும், நம்ம ஒரு பிடிஎஃப்பை எடுத்து வச்சு அதை ஒரு வீடியோ கூட பதிவு பண்ணிவிடுவோம். அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கு பொருந்தும், அதே மாதிரி வந்து எந்தெந்த எக்ஸாமுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். அதேமாதிரி போட்டித் தேர்வுன்னு சொல்லும்போது நமக்கு pgtrb-ன்றது போட்டித் தேர்வு தான். பட் இருந்தாலும் அவங்க வந்து நேற்று நியூஸில் போடும்போது எதுவுமே அவங்க அதை மென்ஷன் பண்ணல. அவங்க வந்து கரெக்டாக டெட்டுக்கு வந்து தகுதி தேர்வுக்கு இது பொருந்தாது. அதேமாதிரி டிஎன்பிஎஸ்சி உள்ளிட்ட போட்டித் தேர்வுகள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ எதாக இருந்தாலும் வரட்டும், நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம trb பற்றி அப்டேட்டில் நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.